தகப்பன் பிள்ளைகள் சண்டை தீர்வதற்கு வீட்டில் தூபம் போட்டால் சரியாகுமா? அன்பார்ந்த sudharsan astrology remedies நேயர்களே, இப்பொழுது பணப்பிரச்சனையின் காரணமாக ஒரு வீட்டில் சண்டை வரலாம். படிக்காததால் தகப்பன் பிள்ளைகளுக்கு சண்டை வரலாம். சொத்து சுகங்களுக்காக சண்டை வரலாம். மனோவியாக்கியங்கள் பிடிக்காமல் சண்டை வரலாம். இந்த சண்டை தொடருமா தொடராதா? இதற்கு முடிவு என்ன என்பது பார்க்கும் பொழுது, சம திசைகள் நடக்கும்போது சிலருக்கு செவ்வாய் திசை தகப்பன் பிள்ளைக்கு நடக்கும், சிலருக்கு ராகு திசை நடக்கும், சிலருக்கு கேது திசை நடக்கும். இப்படி வரும் காலத்தில் சனி திசை நடக்கும். இதிலே மிகப்பெரிய துன்பம் அந்த வீட்டிலே நிகழ்ந்து கொண்டே இருக்கும். இதை எப்படி தடுப்பது என்று கேட்டால், நிலைமாறும் உலகில் நிலைக்கும் என்ற கனவில் காணும் மனித ஜாதி காண்பதில்லை நீதி. இதுதான் உண்மையின் தத்துவம். இப்படி இருக்கும்போது மஞ்சள் பொடி, சிறிதளவு தேங்காய் சிரட்டையை அடுப்பிலே காண்பித்து கனலாக மாற்றி மஞ்சள் பொடியும் வசம்பு குழந்தைக்கு கையிலே கட்டுவார்கள் காப்பு போல், அந்த வசம்புனுடைய பவுடரையும் மஞ்சள் பவுடரையும் சேர்த்து வைத்து வீட்டிலே தூபமாக காட்ட வேண்டும். அது நிலைப்படியிலே காண்பித்து பூஜை ரூம் வரை செல்ல வேண்டும். அப்பொழுது அந்த வீட்டிலே கண்டிப்பாக எந்த திசா புத்தி நடந்தாலும், உண்மையிலே சொல்லுகின்றேன், இதை செய்து பார்த்து பலர் நன்றாக இருக்கின்றார்கள். வசம்பும் மஞ்சள் தூளும் இரண்டும் கலந்து பொடி செய்து வீட்டிலே தூபமாக அப்படியே வாசல் படியிலே, நிலைவாசல் படியிலே இருந்து சுவாமி படத்தின் முன்னால் வரை நீங்கள் சண்டை வராமல் இருக்க வேண்டும் நினைத்து செய்து பாருங்கள். நிச்சயமாக பெரும் வெற்றிக்கு ஆளாவீர்கள். அது எந்த திசை நடக்கின்றதோ அந்த திசைக்கு தக்கன நாட்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். சனி திசை நடந்தால் சனிக்கிழமை, செவ்வாய் திசை நடந்தால் செவ்வாய்க்கிழமை, ராகு திசை நடந்தால் சனிக்கிழமை, இப்படித்தான் ஒரு கணக்கு இருக்கின்றது. கேது திசை நடந்தால் செவ்வாய்க்கிழமை என்று இப்படி ஒரு சில கணக்குகளை எடுத்து செய்தீர்களானால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.